வணக்கம் மாணவர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் term three ல இயல் ஒன்று சிறுபஞ்சமூலம் நமக்கு செய்யுள் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ நியூ சிலபஸ்க்கான ஆன்சர், நியூ புக்குக்கான ஆன்சர் தான். இப்போ நம்ம அந்த சிறுபஞ்ச சிறுபஞ்ச மூலத்துக்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். பக்கம் இரண்டாம் பக்கம் கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. ஃபஸ்ட்டு வனப்பு இச்சொல்லின் பொருள். ஆன்சர் வந்து அழகு. வனப்புங்கிற சொல்லோட பொருள் என்னதுன்னா அழகு. அடுத்து நன்றென்றல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் நன்று கூட்டல் என்றல். நன்றென்றல்ங்கிற சொல்லை பிரித்து எழுத நமக்கு என்ன கிடைக்கும்? நன்று கூட்டல் என்றல். அடுத்து மூன்றாவது என்று கூட்டல் உரைத்தல் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து என்றுரைத்தல். ரெண்டையும் சேர்த்து நமக்கு என்ன கிடைக்கும்? என்றுரைத்தல். அடுத்து நான்காவது கண்ணுக்கு அழகு டேஸ். ஆன்சர் வந்து இரக்கம். கண்ணுக்கு அழகு என்னதுன்னா இரக்கம். அடுத்து நமக்கு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. கண்ணுக்கு அழகு, கண்ணுக்கு அழகு என்ன வரும்? இரக்கம் காட்டல். அடுத்து காலுக்கு அழகு, காலுக்கு அழகு வந்து பிறரிடம் சென்று கேட்காமை. அடுத்து மூன்றாவது ஆராய்ச்சிக்கு அழகு, ஆராய்ச்சிக்கு அழகு வந்து முடிவு என்னவாக இருக்கும் என்று உறுதி செய்து கூறுதல். அடுத்து நான்காவது இசைக்கு அழகு, இசைக்கு அழகு ஆன்சர் வந்து கேட்பவர் நன்றி என்று சொல்லுதல். அடுத்து அரசனுக்கு அழகு, அரசனுக்கு அழகு ஆன்சர் நாட்டு மக்களை வருத்தாமை. நாலு மூணு அஞ்சு ரெண்டு ஒன்று. அடுத்து பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அதுக்கு அதுக்கு ஆன்சர் பாருங்க. இரண்டாம் எழுத்து ஒன்று போல வரணும். எழுதிக்கோங்க. கண் வனப்பு என் வனப்பு. அந்த இரண்டாவது மூணு சுழியன், இங்கேயும் மூணு சுழியன் வரும். கண் வனப்பு என் வனப்பு. அடுத்து என்ன வரும்? கேட்டார் வாட்டார், கேட்டார் வாட்டார், கேட்டார் வாட்டான் இருக்கா. அடுத்து இந்த நன்றென்றால் இதில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்துள்ளது, அதை நாம் எழுதிக்கலாம். அடுத்து நமக்கு வினாக்களுக்கு விடையளிக்க கொடுத்துருக்காங்க. கண்ணுக்கு வனப்பு என கூறப்படுவது எது? ஆன்சர் பாருங்க. கண்ணுக்கு வனப்பு என கூறப்படுவது இரக்கம் கொள்ளுதல். அவ்வளோதான். கண்ணுக்கு வனப்பு என கூறப்படுவது அது எதுன்னு இருக்குல்ல, அதை அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக என்ன எழுதணும்? இரக்கம் கொள்ளுதல். அடுத்து அரசனுக்கு அழகு என்று கூறப்படுவது எது? ஆன்சர் இரண்டாம் பக்கம் இருக்கு, இரண்டாம் பக்கம் எடுத்துக்கோங்க. அரசனுக்கு அந்த பாடல் பொருள் கொடுத்துருக்காங்களா, அதில் நாலாவது லைன் பாருங்க. அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்பதாகும். அந்த ஒரு லைன் ஃபுல்லாக குறிச்சுக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது காலுக்கு அழகு என கூறப்படுவது எது? இந்த மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு அதே இரண்டாவது பக்கம் பாடல் பொருள் கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க. பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை. அந்த ஒரு லைன் மட்டும் குறிச்சுக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை.
அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிந்தனை வினா, நற்பண்புகளை வளர்த்து கொள்வதால் நிகழும் நன்மைகள் யாவை? ஆன்சர் அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. நற்பண்புகளை வளர்த்து கொள்வதால் அனைவரும் நம்மை பாராட்டுவர். நற்பண்புகளை வளர்த்து கொள்வதால் அனைவரும் நம்மை பாராட்டுவர். அவ்வளோதான். நம்ம இப்போ இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் வாரி தந்த வள்ளல்ங்கிற உரைநடை கொடுத்துருக்காங்க. அதற்கான ஆன்சரை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.